ஆமா, இந்த வண்டியில ஏத்தணும். வேற பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும்? பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும்? ஆ? 1000 பிள்ளைங்க ஏறுதுங்க. எதுக்கு வண்டி எடுக்கிறீங்க நீங்க? வண்டி எதுக்கு எடுக்கிறீங்க? அவங்க வீட்டு பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம் வருது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல. ஆ? ஏறதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? நீங்கெல்லாம் எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டீங்கப்பா. எங்க பேசக்கூடாதோ அங்க பேசுவீங்க. உன் கூட படிக்கிற ஒருத்தன் ஏறல, உனக்கு ஒரு ரோஷம் வரணும்ல? ஆ? ரோட்ல நிக்காம உங்க வீட்டுல வந்து நிப்பாங்க. ஸ்டாப்ல எதுக்கு நிக்காம வர்றீங்க நீங்க? ஆ? பசங்க 100 பசங்க நிக்கிறாங்க அங்க. உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு போவீங்களா அப்படி? உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு வருவீங்களா இப்படி? உங்க வீட்டு பையன் நின்னா வருவீங்களா இப்படி? பேசுங்க, உங்களுக்கு தான் பேச தெரியல, பேசுங்க. பசங்க ஓடி வரானுங்க, அப்படியே போயிட்டு இருக்கிறீங்க நீங்க. நீங்க வந்தா போதும்னு நினைக்கிறீங்கப்பா. உன் கூட படிக்கிற பையன் தெருவுல நிக்கிறான்ல, நீ தான் பேசணும் அதுக்கு, நான் பேச முடியாது. நம்ம காசுல தான் ஓடுது இந்த வண்டி, அதை ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல நீ. கண்டக்டர் கூப்பிடுறான்னா ஒருத்தன் போனவன் போனவன் தான். வரமாட்டாப்ல, நான் வரேன் அங்க. புடிடா.